அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமாக இருக்கிறேன். அதை மாதிரி நீங்கள் எல்லாரும் நலமாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். நான் பேசுகிறதுக்கும் என்னோடய லிப் மூமெண்ட்டுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது. பட் நான் வந்து இதை வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பொருள், யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, அது வந்து நீங்கள் வீட்டில் சின்ன பிஸ்னஸாக பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் வெளியில் ஒரு சின்ன கடை எடுத்து அல்லது ஒரு பில்டிங் எடுத்து நீங்கள் சொந்த தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் வைத்திருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் முன்னாடி நான் செஞ்சுட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியல, கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டாங்க, தொழிலில் நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குது, முன்னாடி இருந்த மாதிரி வருமானம் இப்போ வரது கிடையாது, எங்களுக்கு நான் மூணு பசங்க இருக்கிறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டக்கூட கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய தொழில் ரொம்ப டல்லாக இருக்குது, அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம சேனல்லையும் நான் தொடர்ந்து நிறைய விஷயங்களை, சின்ன சின்ன எளிய விஷயங்களை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்யுங்க அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். பட் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மிக அற்புதமான பொருள். என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐஸ்வர்ய ஆமை அப்படின்னு வந்து அந்த பொருளோட பெயர். நிறைய பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஆமை புகுந்த வீடு விளங்காது, ஆமை வந்து வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு யோசிப்பாங்க. ஆமை அப்படிங்கிறது விஷ்ணுவோட ஒரு அவதாரம், சரிங்களா? ஸோ இந்த ஆமை வீட்டுக்குள்ளார நுழையக்கூடாது அப்படிங்கிறத எதை அவங்க ரெஃபர் பண்ணுறாங்கன்னா, கல்லாமை, ஏலாமை, இதை மாதிரியான நம் நம்மால் முடிய முடியாத விஷயங்களை தான் நம்ம அதை மாதிரி ஆமை அப்படின்னு ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஆமை வந்து நம்ம வீட்டில் தாராளமாக வைக்கலாம். நிறைய பேர் அந்த ஆமை சிலையை கிறிஸ்டல் ஆமையாக இருந்தாலும் சரி அல்லது மெட்டல் ஆமையாக இருந்தாலும் சரி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ண.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த ஆமை தாங்க ஐஸ்வர்ய ஆமை அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டல் மாதிரி இருக்கும், கீழே வந்து பித்தளையால் செய்யப்பட்ட ஆமை. அந்த ஆமையோட உடம்புல இந்த கிறிஸ்டல் வந்து தெரியும். இதில் பல எந்திரங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே மந்திரங்கள் சொல்லப்பட்டு சக்தியூட்டப்பட்டு தான் நம்ம கிட்ட வருது. இது எல்லாமே எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப்பில் தான் கிடைக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்லிங்க. இரநூத்தி எண்பது ரூபா, டூ எயிட்டி ருபீஸ் மட்டும்தான் இது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இதை மாதிரி விஷயங்களில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கி வைக்கலாம். இப்போல்லாம் வீட்டிலே நிறைய பேர் வந்து டியூஷன் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் டெய்லரிங் பண்ணுறாங்க, பேக்கிங் கிளாஸ் பண்ணுறாங்க, பார்லர் வச்சு நடத்துகிறாங்க. ஸோ அவங்களாம் கூட வீட்டிலேயே அவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல இந்த பொருளை வைத்து அவங்க கல்லாப்பெட்டிலையும் வச்சுக்கலாம், அல்லது அவங்க சாமி படம்லாம் வச்சுருப்பாங்கல்ல, விளக்கேற்றுவாங்க, அந்த இடத்துலையும் நீங்கள் இதை வைத்து வழிபாடு செய்யலாம். இதை வந்து நீங்கள் எந்த நாளில் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறை நாளில் வந்து வாங்குறதும், அந்த மாதிரியான நாட்களில் உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்திலையோ ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது சுப முகூர்த்த நாள் பார்த்து நீங்கள் பூஜையை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பூஜையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. சின்ன தட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த ஐஸ்வர்ய ஆமையை நீங்கள் வச்சிடுங்க. சில்லற காசுகள், பூக்கள் இதெல்லாம் போடலாம். இங்கே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதோடவே நீங்கள் வந்து இன்னும் நிறைய தன ஆகர்ஷண பொருட்கள்லாம் இருக்குது, அதையும் நீங்கள் இது கூட போடலாம். உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஏலக்காய் இருக்கும், கிராம்பு இருக்கும், பச்சை கற்பூரம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் இதை கூட சேர்த்து வைக்கலாங்க. இப்போது நம்ம இந்த ஐஸ்வர்ய ஆமையோட என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமதி சோழி, கோமதி சக்கரம், ம மகாலட்சுமி சோழி, ஏலக்காய் இதெல்லாமே நம்ம வச்சுருக்குறோங்க. ஸோ இதை மாதிரி தான் நீங்களும் வச்சுருக்கணும். பூக்கள் மட்டும் வாடிடுச்சுன்னா நீங்கள் தினம்தோறும் மாற்றலாம். எப்பெல்லாம் நீங்கள் பூஜை செய்கிறீங்களோ இந்த ஆமைக்கும் நீங்கள் தூப தீப ஆராதனை காமிக்கணும். ரொம்ப முக்கியமாக சாம்பிராணி தூபம் இந்த ஆமைக்கு போடுவது அப்படிங்கிறது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அனைத்து வகையான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸையும் கண் திருஷ்டியையும் சுத்தமாக நீக்கிடும். நல்ல ஒரு அமோகமான கஸ்டமர்ஸ் பேஸ் வந்து உங்களுக்கு உருவாவாங்க. லாபம் அப்படிங்கிறது நிறையவே வரும். எல்லா எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருமே எங்ககிட்ட வேலைக்கு நிலையாக இருக்க மாட்றாங்க, ஒருத்தவங்க வராங்க, ரெண்டு நாள் வேலை செய்கிறாங்க, போயிடுறாங்க, ஸோ எங்களுக்கு மேன் பவர் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்றாங்க. நீங்கள் இதை மாதிரியான தாந்திரிக பொருள்களை உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு நோக்கி திசையில் இந்த ஐஸ்வர்ய ஆமையை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதோட ரேட் வந்து இரநூத்தி எண்பது, டூ எயிட்டி ருபீஸு. எந்த யாரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு கீழே நம்பர் கொடுத்துட்றேன். ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வளர்ப்பிறையாக தான் இருக்குது. நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆப்டான டைமு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.